நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நாம இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது நம்ம இலக்கியாவை பற்றி தாங்க. இலக்கியா அப்படி என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதமா ஒரு பக்கம் வாட்டு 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 தாட்டு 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 தூக்கு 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 தூக்குன்னு சொல்லிட்டு வெறித்தனமாக நிறைய விஷயங்கள்லாம் செஞ்சு விட்டாங்க. இந்த சமயத்தில் கரெக்டாக என்ன பேசுறது எது பேசுன்னு சொல்லிட்டு தெரியாம நம்ம கௌதம் ஒரு பக்கம் சைலண்டாக, சரி இந்த இடத்துல நம்ம எதுவும் பேசவும் முடியாது, நம்ம சைலண்டாக நம்ம வழியில் போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு குறுக்க அந்த கௌசிக் வந்தா அப்படின்ற மாதிரி நம்ம தலைவன் ஒரு பக்கம் ஒதுங்கி போயிட்டாரு. ஏன்னா நம்ம தலைவர் வந்து எந்த அளவுக்கு ஒரு பக்கம் நம்ம இருக்கணுமோ அந்த அளவுக்கு ஒரு பக்கம் நமக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். அதனால அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம விலகி போனால் நம்ம வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விலகிடுறாரு. அது எந்த விதத்தில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கார்த்தி அஞ்சலி தாங்க. எந்த நேரம் பார்த்தாலும் நச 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 நசன்னு வந்து கையில் கையெழுத்த போடு கையெழுத்த போடு இதை வாங்கித்தா வாங்கித்தான்னு உயிரை வாங்கி திருறாங்க. இதுக்கு நம்ம கையெழுத்த போட்டு விட்டா அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துன்னு இருப்பாங்க, நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு இருக்கோம், யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிச்சு இந்த விஷயத்த செஞ்சிருக்காரு. இது ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் இந்த விஷயம் யோசிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா தாங்க இருக்கு. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவங்க பண்ற விஷயம் ஒவ்வொன்றும் செம்ம கேவலமான விஷயமா தாங்க இருக்கு. இதெல்லாம் எந்த அளவுக்கு ஒரு பக்கம் கேவலமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம கதிரேசன் இருக்கார்ல, அவர் வந்து களத்துல இறங்கி ஒரு பக்கம் அடி அடின்னு அடிக்க போறாரு எஸ்எஸ்கே. எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எஸ்எஸ்கே பொறுத்த வரைக்கும் தான் புள்ள யாரு அப்படின்ற உண்மை இன்னும் தெரிய வரல. உண்மையை தெரிய வ வர வைக்கணும், யாரு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாம இந்த ரேவதி எந்த ஒரு உண்மையும் சொல்ல மாட்டேன்றாலே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கடுப்பும் வெறுப்பும் இருக்கு. இந்த மாதிரி ஒரு தருணத்துல என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்க, எப்படி இந்த உண்மையை தெரிஞ்சுக்க போறாங்க, அதுக்கு என்னென்ன விஷயத்துல இன்வால்வ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகளெல்லாம் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு தான் இருக்கு. ஆனால் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நமக்கு அது எஸ்எஸ்கே இருக்கார்ல, அவர் வந்து ஒரு பக்கம் போய் ரேவதி கிட்ட பேச, ரேவதி வந்து எந்த ஒரு உண்மையும் சொல்றதுக்கு தயக்கப்படுறாங்க. ஏன்னா ஒரு பக்கம் இவன் கொலை பண்ணணும்னு சொல்லிட்டு வெறியோட சுத்தின்னு இருக்காரு நம்ம கௌதம். இந்த சமயத்தில் நம்ம எஸ்எஸ்கே பத்தி கௌதம் கிட்ட சொன்னாலும் ஆபத்து, கௌதமை பத்தி எஸ்எஸ்கே கிட்ட சொன்னாலும் ஆபத்து. ரெண்டு விஷயத்தையும் நம்ம சொல்ல முடியாது. எல்லாமே ஒரு பக்கம் பூட்டி வச்சதான் நம்ம வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும் அப்படின்ற சூழல்ல தான் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த விஷயத்தை தான் பண்ண முடியும். இதை தவிர்த்து வேற எதுவும் பண்ண முடியாது. எது பண்ணாலும் நமக்கு ஒரு பக்கம் பிரச்சனையாக தான் வந்து நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்கல்ல, அவங்க இருந்துன்னு போயிட்டு பூஜா கிட்ட பேசினு இருக்காங்க. பூஜா வந்து ஒரு பக்கம் இலக்கியா எனக்கு எதனா உதவி செய்ய, எனக்கு எப்படியாவது நான் காதலிக்கிறேன், அவங்க அவர் பேர் என்ன சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே கௌதம் சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே என்னோட ஹஸ்பண்ட் பேரும் கௌதமா, என்ன ஒரு கோஇன்சிடென்ட் அப்படின்ற மாதிரி தாங்க ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. ரெண்டு பேர் ஹஸ்பண்டோட கௌதமா, என்னடா இது குழப்பமா இருக்கு, ஒருவேளை இப்படி இருக்குமோ, ஒருவேளை அப்படி இருக்குமோ, ஒருவேளை அந்த மாதிரி இருக்குமோ, ஒருவேளை நம்ம பூஜா வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இலக்கியாவோட ஹஸ்பண்டாக இருந்தால் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவர் கல்யாணம் ஆயிடுச்சான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது எனக்கு எதுவும் தெரியாது, இது வரைக்கும் அதை பற்றி நானும் எதுவும் கேட்டதில்லை, அவரும் என்கிட்ட எதுவும் சொன்னதில்லை, இன்னும் எங்களுக்குள்ள ஒரு எந்த ஒரு நெருக்கமான பழக்கமும் இல்லை. நான் எப்படி அவர்கிட்ட அந்த விஷயத்த பேசுறதுன்னு சொல்லிட்டு எனக்கு தயக்கமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பூஜா சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதை நம்ம இலக்கியா இருந்துன்னு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் கிட்ட போயிட்டு பூஜான்றவங்களை தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே இல்லை ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லை, நான் வேலைக்கு போகிறதால பூஜான்ற ஒரு மிஸ் வராங்க, அதனால தான் நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆமாம், நான் வேலைக்கு பார்த்தாலும் கண்டிப்பாக இருக்காங்க, ஆனால் அவ்வளோவும் எனக்கு க்ளோஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு பக்கம் மழுப்புறாரு. ரெண்டு பேரும் ஒரு பக்கம் மழுப்பியே பேசினிருக்காங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் நல்ல நல்ல வே போஸ்டிங்கில் இருக்கிறதா வீட்டில் சொல்லி ஏமாற்றிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேருமே ஒரே கம்பெனியில் ஒரே வேலைக்கு தான் போயிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயம் யாருக்குமே தெரியாது. அதே சமயத்தில் ரேவதி, ஜானகி இவங்களும் வேலைக்கு தான் போயிட்டு இருக்காங்க. இந்த விஷயம்லாம் தெரிய வந்தால் மிகப்பெரிய ஒரு பூகம்பமே வெடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த விஷயமெல்லாம் தெரிய வருமா, அடுத்து என்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஒரு பக்கம் பூஸ் பாம்ஸ் விஷயங்கள் நிறையவே நடந்துக்கிட்டு இருக்குது. பார்ப்போம் என்னென்ன நடக்க போகுது, எது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம எஸ்எஸ்கே இருக்கார்ல, அவர் வந்து கார்த்திகிட்ட போயிட்டு என்னப்பா கார்த்தி உங்கள் அண்ணன் எப்படி சைன் போட்டு தந்தான், உங்கள் அண்ணன் சைன் போட்டு தந்துக்க மாட்டானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே பார்க்கணுமே நான் உண்மையாக சொன்னேன், அது மட்டும் இல்லாமல் உன்னோட சூழ்ச்சியம் எல்லாமே அவருக்கு தெரிஞ்சிருச்சு, எனக்கு கிடைச்சாலும் பரவாயில்ல, உன்னை மாதிரி கேவலமான கேடு கெட்டவனுக்கு தே கிடைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு தான் அவர் எல்லா உண்மையும் எங்கிட்ட சொன்னார், இல்லைன்னா சொல்லிக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதான் ஓஹோ அப்படின்னா அவனுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு, என்னை அழிக்கணும்னு சொல்லிட்டு அவன் முடிவு எடுத்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உன்னை அழிக்கிறதே எங்கள் அண்ணனோட நோக்கம் இல்லை, அவன் அவன் வாழ்க்கையை பார்த்துன்னு போகணும், நான் என் வாழ்க்கையை பார்த்துன்னு போகணும், அதுக்கான ஒரு தேடுதல் வேட்டையில் தான் இப்போ இறங்கியிருக்கோம், அதுக்கான முயற்சியில் தான் நாங்கள் ஈடுபட்டு இருக்கோம், அதுக்கான விஷயத்தை தான் நான் பார்த்தாகணும் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இவங்க பேசுறதெல்லாம் கேட்கும்போது ஒரு பக்கம் கடுப்பாகவும் இருக்குது, ஒரு பக்கம் வெறுப்பாகவும் இருக்குது. என்ன பண்ணுறது, எல்லாத்தையும் கேட்டு தானே ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் கேட்டுட்டு இருக்கோம். சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனைகள் சர்ச்சைகள் எல்லாமே போயிட்டு இருக்கு. அதே சமயத்தில் அஞ்சலி இருக்காங்களா, அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கார்த்திகிட்ட பேசினு இருக்காங்க. இதோ பார் கார்த்தி, எக்காரணத்துக்கு கொண்டு உங்கள் அண்ணன் கையெழுத்து போட்டு தந்துட்டான், அது போட்டு தந்துட்டான்னு சொல்லிட்டு அவன் நல்லவன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திருந்தி அவனுக்கு இன்னொரு சான்ஸ் கொடுக்கலாம் அந்த வீட்டுக்குள்ள அப்படின்ற எண்ணம் உனக்குள்ள வந்துடக்கூடாது. ஐயோ நான் கையெழுத்து வாங்க வரையும் தான் அண்ணன்னு சொல்லிட்டு பேசுவேன், அதுக்கப்புறம் அவன் யாரோ நான் யாரோ, அவன் அனாதை பையன் அனாதை பையனே தான், என்னைக்கு அந்த வீட்டுக்குள்ள இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி பேசினு இருக்காரு. இவங்க ரெண்டு பேரோட கேடுகட்ட எண்ணம் எல்லாமே நம்ம கௌதம்க்கு தெரியும். இருந்தாலும் சரி நல்லா இருக்கட்டும், அவன் என்னதான் ஒரு பக்கம் தப்பானவனா இருந்தாலும் அவன் வாழ்க்கை சந்தோஷமா இருந்தா எனக்கு சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் நினைச்சுன்னு இருக்காரு. கௌதமோட நல்ல மனசுக்காகவே நம்ம லைக்கும் ஒரு பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணணும் தட்டி விட்டு போகலாங்க. சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் புதுசாக தினுசாக எதனா பிரச்சனைகள் சர்ச்சைகள் எதனா வருமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வர வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக வரும். அது எப்போ எப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு யாராலையும் சொல்ல முடியாது. பொறுத்து வந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. சரி, இந்த பிரச்சனையெல்லாம் ஒரு பக்கம் ஒன் பை ஒன்னாக முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு பிரச்சனையை கொண்டு வர போகிறாங்க. யாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்எஸ்கே தாங்க. அது என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நான் இன்னும் கொஞ்ச நாள் சாவ போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டைலாக் விட்டு இருந்தால இப்போ சீரியஸாக இருக்கிற மாதிரியும் தான் புள்ளைய பார்க்கணுன்ற மாதிரியும் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்காங்க. ஆனால் அந்த பர்ஃபார்மன்ஸ் பருப்பு இதெல்லாம் வேகுமான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வேகாது. நீங்கள் என்ன தான் நடித்தாலும் ஒரு பக்கம் உங்களுக்கான உண்மையான விஷயத்த நாங்கள் சொல்ல மாட்டோம். உங்கள் பையன் யாருன்ற விஷயம் உங்களுக்கு தெரிய வராது. தெரிய வந்துச்சுன்னா அதை வச்சு நீங்கள் எப்படியெல்லாம் டான்ஸ் ஆடுவீங்க, எப்படியெல்லாம் கூத்தடிப்பீங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு கண்டிப்பாக தெரிய வரும். அந்த சமயத்தில் எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் உண்மை எல்லாமே கண்டிப்பாக நான் மறைக்க தான் போகிறேன், மறைச்சி வச்சுங்கிறது தான் எல்லாருக்கும் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா மனசுக்குள்ள நினச்சின்னு இருக்காங்க. ரேவதி ஒரு பக்கம் தான் புருஷன் கஷ்டத்தில் இருக்கிறதுனால சொல்லிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ணிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் திங்கிங்கும் ரொம்பவே கேவலமான திங்கிங்காக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை கருக.